ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சொடக்கு தக்காளியோட நன்மைகளை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த சொடக்கு தக்காளியில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய நன்மைகள் இருக்குதுங்க. நம்ம ஊர்லேயே விளையக்கூடிய சொடக்கு தக்காளியோட அருமை வந்து நமக்கு தெரிய மாட்டேங்குது. இந்த சொடக்கு தக்காளியில் நிறைய நன்மைகள் கொட்டி கிடக்குதுங்க. இதில் பா அப்படி என்ன நன்மைகள் இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா இரும்புச்சத்து அதிகமாக இருக்குதுங்க. இதில் இதில் இரும்புச்சத்து அதிகமாக இருக்கிறதுனால இதை சாப்பிட்டோம் அப்படின்னா இரத்த உற்பத்தி வந்து அதிகமாகும். அதனால் பார்த்திங்கன்னா இரத்த சோகை வந்து உங்களுக்கு இல்லாமல் போயிடும். இரத்த உற்பத்திக்கு அதிகமாகணும்னு நினைக்கிறவங்க இந்த சொடக்கு தக்காளி சாப்பிட்றது ரொம்பவே நல்லதுங்க. இந்த மாதிரி உள்ளே வந்து பழம் இருக்கும். உள்ளே வந்து காயாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் துவர்ப்புத்தன்மை கசப்புத்தன்மை இருக்கும். பழம்னா கொஞ்சம் இனிக்கிற மாதிரி இருக்கும். நல்லது, ஆனால் உடம்புக்கு ரொம்பவே நல்லது. உள்ளே இந்த மாதிரி பழம் இருக்குங்க. நீங்கள் எடுத்து சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கல்லீரல் பிரச்சனை உள்ளவங்க இந்த பழத்தை சாப்பிட்றது கல்லீரல் சார்ந்த அனைத்து பிரச்சனைகளும் நீங்கி கல்லீரல் வந்து நன்றாக செயல்படுறதுக்கு ரொம்பவே வந்து உதவியாக இருக்கக்கூடியது இந்த சொடக்கு தக்காளிங்க. இப்போல்லாம் நிறைய பேருக்கு வந்து இந்த பிரச்சனை இருக்குது. கல்லீரல் பிரச்சனை அப்படிங்கிறது நமக்கு வந்து இப்போ இப்போ ரீசெண்டாக நிறைய பேருக்கு அந்த கல்லீரல் சம்மந்தமான பிரச்சனைகளால நிறைய பேர் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்க இந்த சொடக்கு தக்காளி இப்போ மழை காலத்துலலாம் நல்லா கிடைக்கிது. ஸோ அதை நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா எலும்பு நரம்பு சம்பந்தமான அனைத்து பிரச்சனைகளையும் சரி செய்து எலும்பு நரம்புகளை வந்து உறுதி வாய்ந்ததாக மாற்றக்கூடியது இந்த சொடக்கு தக்காளி. இப்பயுமே இப்போ உள்ள பசங்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த எலும்பு நரம்பு சம்பந்தமான பிரச்சனையெல்லாம் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா அதுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் இல்லாத உணவுகளை வந்து நம்ம சாப்பிட்றதுனால எலும்புகள் வந்து சீக்கிரமாக தேய்மானம் அடைஞ்சு எலும்பு வந்து உறுதி இல்லாமல் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ அதுக்கு எலும்புகள் வந்து உறுதியாகிறதுக்கு நீங்கள் சொடக்கு தக்காளியை வந்து நீங்கள் சாப்பிட்றது ரொம்பவே நல்லதுங்க. இது இப்போல்லாம் வந்து ரோட்டோரங்களில், தரிசு நிலங்களில் அந்த மாதிரி இடத்துல இப்போ மழை காலங்களில் எங்கேனாலும் கிடைக்கும். ஸோ நீங்கள் இதை எடுத்து பயன்படுத்தி சாப்பிட்றது ரொம்பவே உடம்புக்கு ஆரோக்கியமானதுங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா பக்கவாதம் வராமலும் தடுக்கும். இந்த சொடக்கு தக்காளி சாப்பிட்றதுனால மூளை வந்து சுறுசுறுப்பாகி நினைவாற்றலை வந்து அதிகப்படுத்துங்க. ஸோ இப்போ உள்ள பிள்ளைங்களுக்கெல்லாம் வந்து மொபைல் பார்க்குறதுனால பார்த்தீங்க அப்படின்னா நினைவாற்றல் வந்து அதிகமாக இருக்கிறது இல்லை. அதனால் வந்து உடனே உடனே வந்து மறந்துடுறாங்க. இந்த த சொடக்கு தக்காளி சாப்பிட்றது வந்து உங்களுக்கு நல்ல நினைவாற்றலை வந்து கொடுக்குங்க. மூளையை வந்து நல்லா சுறுசுறுப்பாக ஆக்டிவாக்கி நினைவாற்றலை கொடுக்கக்கூடியது. அதனால் வந்து நீங்கள் இந்த சொடக்கு தக்காளியை சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கண் பார்வையை வந்து தெளிவாக்கும். இதில் விட்டமின் ஏ சத்து அதிகமாக இருக்கிறதுனால கண்களுக்கு தேவையான குளிர்ச்சி தன்மையை வந்து கொடுத்து கண்களை வந்து மிகவும் தெளிவாக்கக்கூடியது இந்த சொடக்கு தக்காளிங்க. அதே மாதிரி சர்க்கரை நோயை கட்டுப்படுத்தும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.